கூட இருந்து போயிடலாமே,
ஓ!
புரியுதா இல்லையா?
ஆ.
அவர் அவர் சமுதாயம் என்ன சமுதாயம் அப்படின்னு அது பிரச்சனை, அதுக்கு நான் போகலை.
ஆ.
அதனால் நம்மளுக்காக எந்த சமுதாயம் இருந்தாலும் நம்மளுக்காக பாடுபடுறாரு, அவருக்கு நம்ம ஓட்டு போடலாமே.
ஆ. ஆ.
அதனால தான் போன போய் கிருஷ்ணசாமியை சேர்க்காதனால நான் ஏடிஎம்கேக்கு போடலை.
ஓ!
கிருஷ்ணசாமியை கிருஷ்ண டாக்டர் கிருஷ்ணசாமியை சேர்க்காதனால போன ட்ரிப்பு ஏடிஎம்கேக்கு போடுறதான் இருந்தேன் நான்.
ஆ. ஆ.
ஆனால் போன ட்ரிப்பு ஏடிஎம்கேக்கு போடலை,
ஓ! மாத்தி போட்டீக. நாம் தமிழர் போட்டீக.
போட்டேன் போட்டேன்.
நாம் தமிழர் போட்டிருக்கீக. இப்ப இந்த தடவ விஜய்க்கு போடுறீங்க.
ஆமாம், இந்த ட்ரிப்பு விஜய் போடுவேன்.
ஓ! ரைட்.
விஜய் வந்து அது இல்லாமல் நான் பார்ப்பேன், டாக்டர் கிருஷ்ணசாமியை ஜான் பண்ணி எந்த கட்சி எந்த திராவிட கட்சி மரியாதை கொடுக்குதோ அவனுக்கு நான் போடுவேன், அந்த கட்சிக்கு போடுவேன்.
ம். ம். ஓ! அப்படியா?
நாங்கள் வந்து அந்த ரெண்டு தலைவர்களும் எதிர்ப்போம், ஆதரிப்போம், சண்டை போடுவோம், வெட்டுவோம், குத்துவோம், நான் அதாவது அது எங்களுக்குள்ளே உள்ளது.
ஆ. ஆ. ஆ.
நான் இவர்களே வெளியாட்கள் அவமதித்தாவோ எங்களுக்கு கோபம் வந்துடும்.
ஆ. ஓ!
சமீபத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து நாம் தமிழர் குஞ்சுகள் தம்பிகள்லாம் வந்து அவர் அறந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டாங்க.
ஆ. ஆ.
அதுக்கு நான் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஆதரவாகவே நிறைய பதிவுகள் போட்டேன்.
ம்.
அது நாங்கள் பார்த்துக்குவோம், தம்பிகள் தேவையில்லாமல் தம்பிகள் இந்த மாதிரி பேசினா தம்பிகள் குஞ்சு குஞ்சுகள் வெட்டப்படும் அப்படின்னு சொல்லி போட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
தம்பிகள் தம்பிகள் வேலையை பார்க்கணும், புரியுதா இல்லையா?
ஆ. ஆ.
இந்த விஷயத்தை தலையிடாதீங்க.
ஓ!
சும்மா அந்த வந்து அது பேர் என்ன, நம்ம கொம்பன் படத்துக்கு வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி எதிர்த்து பேசினார் யார், சீமான்.
ஆ. ஆ.
அவருக்கு எதிர்த்து பேசுற அளவுக்கு சீமானுக்கு தகுதி கிடையாது.
ஓ! ஆ.
ஏன்னா நீங்கள் எடுத்த திரைப்படங்கள்லாம் அப்படி வீரன் ஒரு படம் எடுத்தார், உதயம் தரணும் ரிலீஸ் ஆச்சு.
ஆ. ஆ.
இங்கேருந்து எங்கே பார்த்தாலும் முத்துராம தேவர் படம் தான் இருக்கும்.
ஆ.
போஸ்ட் வச்சு ரொம்ப அது வந்து நீங்கள் எடுத்த படங்கள் எதுவுமே சரியில்லை.
ஓ!
தம்பின்னு ஒரு படம் எடுத்தா, தம்பின்னு ஒரு படம் கூட அதுவும் சாதி படமாக தான் காட்டுறான்,
ஆ. ஓ!
புரியுதா இல்லையா?
ஆ.
அது ஒரு ஒரு தலைவர் தான், இல்லைன்னு சொல்ல, சீமான் ஒரு தலைவராக ஏற்றுக்கலாம் தான். ஆனாலும் வந்து வீண்டா வேண்டா வேறுபாடு தான் நான் ஏற்று ஏற்றுக்க வேண்டியிருக்கு.
ஓ!
அந்த தமிழ் தேசியிலேருந்து இன்னொரு தமிழ் தேசியம் பிறக்காதான்னு காத்துட்டு இருக்கோம்.
காத்துக்கிட்டு இருக்கீங்க.
அதனால அந்த இந்த குருடா எண்ணெயில் ஏற்றுக்கிட்டேன்.
ஆ.
இந்த குருடா எண்ணெயிலேருந்து வேறு பெட்ரோல் டீசல் வராதா?
ஆ. <laughs> ஆ.
இல்லை, இது ஒரு குருடா எண்ணெய் தான், கச்சா எண்ணெய்.
ஆ. ஆ.
இந்த கச்சா எண்ணெயிலேருந்து வேற வந்து.